ஆனால் இந்த யோவான் பாருங்க, எதற்காக இவர் அங்கே நாடு கடத்தப்பட்டார் அப்படின்னா, சுவிசேஷத்து நிமித்தம் நாடு கடத்தப்பட்டார். அந்த நாட்களிலும் சுவிசேஷத்தை சொன்னா அந்த அரசாங்கத்துக்கும் ஆகல. இந்த நாட்களில கூட சுவிசேஷம் சொன்னா இந்த மோடி அரசாங்கத்துக்கும் ஆகல. Praise the Lord. அந்த ரோம அரசாங்கத்துக்கும் அன்னைக்கு ஆகல. என்ன சொன்னார் அவர்? சுவிசேஷத்தை சொன்னார். சுவிசேஷத்தை சொன்னதுனால அவர் தண்ணி இல்லாத காட்டுக்கு கொண்டு போய் விடப்பட்டார். இந்த காலத்தில் நடக்கக்கூடிய ஆட்சி என்ன? இந்த மோடி அரசாங்கம் என்ன செய்கிறது? சுவிசேஷத்தை யாராவது சொன்னா அவர்களை கொண்டு போய் சிறையிலே அடைப்பதும், அவர்கள் நடத்துகிற சபையை உடை அடித்து உடைப்பதும், கொலை செய்வதுமாய் இருக்கிறார்கள். Praise the Lord. அந்த காலத்திலே அதான் நடந்தது.